எல்லோருக்கும் தாங்கள் நினைத்தது நிறைவேற வேண்டும் என்ற ஆசை இருக்கும். அதற்காக பலரும் பல முயற்சிகளை மேற்கொள்வார்கள். இறை வழிபாடு மூலம் நினைத்ததை நிறைவேற்றுவது எப்படி? உங்களுக்கு பிடித்தமான கோவிலுக்கு சென்று 1000 முறை பிரதட்சணம் செய்தால் நினைத்தது நிறைவேறும். பிரதட்சணம் என்பது கோவிலை சுற்றுவது என பொருள். தினமும் காலையிலும் மாலையிலும் பெருமாள், சிவன், அம்மன், ஆஞ்சநேயர் கோயிலிலும் அரசமரம், துளசி மாடம் ஆகியவற்றை பிரதட்சணம் செய்து வரலாம். பசுவை காலையில் குறைந்தது 10 முறை சுற்றலாம். சுற்றும்போது கர்ப்பிணி போல மெதுவாக சுற்ற வேண்டும். நாளொன்றுக்கு 10 முறை சுற்றினால் கூட 100 நாளைக்குள் 1000ஐ எட்டிவிடலாம். இதனால் தோஷம், பாவம் நீங்கும். உடல் பலம் மிக்கவர்கள் இந்த நாளில் 10,000, 25,000, லட்சம் எண்ணிக்கை என சுற்றுவது சிறப்பு. சுற்றும்போது ஓம் நமசிவாய என்னும் மந்திரத்தை சிவனுக்கும், ஓம் பராசக்தி நம என்னும் மந்திரத்தை அம்மனுக்கும் சொல்ல வேண்டும். மேலும் இது போன்ற ஆன்மீக குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.